யாருக்கெல்லாம் நம்ம மீனா ராஜியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. மீனா மூலம்தான் பாண்டியன் குடும்பத்துக்கு முதல் வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மீனா பாண்டியன் குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய இன்பதிர்ச்சி கொடுக்க போகிறாங்க. இனி என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். சரவணன் ரொம்பவே கோவத்தோட மயிலை ஆட்டோவில் அனுப்பிச்சி விட்றாங்க. எங்கள் மயில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வராங்க. ஆட்டோவில் பாதி வழியிலேயே வந்து இறங்கிடுறாங்க. நடந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. என்ன நடந்தாலுமே நம்ம இந்த வீட்டை விட்டு போகவே கூடாது. வாழ்ந்தாலும் செத்தாலும் இங்கேயே இருந்து நம்மளோட காலத்தை ஓட்ட வேண்டியதான். மாமா இப்படியே கடைசி முடியே இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்கிறதுல அர்த்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னத்தையோ யோசிச்சுட்டு நம்ம மயில் அப்படியே ரோட்டில் நடந்து போயிட்டுருக்குறாங்க. நம்ம ராஜு கதிருக்கு எப்படினாலும் பிஸ்னஸு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எப்போதும் போல் நம்ம ராஜு டியூஷன் எடுக்க போகிறாங்க. அங்கே அந்த பசங்களோட அம்மா இருந்துக்கிட்டு ஃபோனில் பேசுகிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, லோனுக்கு வந்து நான் ரெடி பண்ணி தரேன். எங்கள் அண்ணா ஃபைனான்ஸில் தான் ஒர்க் பண்ணுறாரு, அவர்கிட்ட சொன்னால் போதும் ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயம் வந்து நம்ம ராஜி காதில் விழுகுது. உடனே அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ராஜி தன்னோட நிலைமையை எடுத்து சொல்கிறாங்க அவங்கக்கிட்ட. இந்த மாதிரி நீங்கள் பேசுனதை நான் வந்து கேட்டேன், என்னோடய ஹஸ்பண்டு கூட நாங்கள் லோனுக்காக தான் அலைஞ்சிட்ருக்கோம், உங்களால் வாங்கி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஓ முடியுமே ராஜி, என் அண்ணா ஃபைனான்ஸில் தான் ஒர்க் பார்க்குறாங்க, கண்டிப்பாக கிடைக்கும் ராஜி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படினாலும் இந்த ஹெல்ப்பை பண்ணுங்கக்கா, என் வீட்டுக்கார் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, எனக்காக அவர் எவ்வளவோ பண்ணியிருக்கிறாரு, என்னால் அவருக்கு எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த லோன் மட்டும் எப்படினாலும் நான் அவருக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டா போதும், அவர் பிஸ்னஸை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுவார், நானும் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத ராஜி, நான் எங்கள் அண்ணா கிட்டே பேசிவிட்டு உங்ககிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் ராஜி கண்டிப்பாக லோன் கிடைக்கும், நம்ம கதிருக்கு இந்த லோனை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோடு வந்து இருக்கிறாங்க. எங்கள் கதிரும் அவங்க ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜி மாதிரி ஒரு பொண்ணுலாம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கோண்டா, ரொம்பவே நல்ல பொண்ணு. பேசிகிட்டு இருக்கும்போதே ராஜி அந்த பக்கமாக வந்துடுறாங்க. அதை பார்த்தா கதிர் ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு, இங்கே பாரு ராஜிக்கு 100 ஆயுசுடா, இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம் அதுக்குள்ளேயே ராஜியே வந்துருச்சு, சரி சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிடுறாரு. எங்கள் ராஜியை பார்த்ததுமே கதிர் போயிட்டு வந்து பேசுகிறாங்க. எங்கள் ராஜியை கதிர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிண்டல் பண்ணி பார்க்குறாரு. என்ன ராஜி எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் தெரியாத நான் எங்கே போயிட்டு வரேன்னு? தெரியாதனால தானே கேட்குறேன், சும்மா நடிக்கக்கூடாது, நான் டியூஷன் எடுக்க போயிட்டு தான் வரேன். அப்படியா, சரி நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் என்னை வந்து வீட்டில் ட்ராப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ ட்ராப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும், இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து கதிர்கிட்ட இந்த விஷயத்த நம்ம பேசி பார்க்கலாம், என்ன தான் சொல்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் டியூஷன் எடுக்க போவேல, அந்த வீட்டில் அவங்களோட அண்ணா இருந்துக்கிட்டு ஃபைனான்ஸ்லாம் கொடுக்குறாங்களா, நான் வந்து உனக்காக வந்து கேட்டிருக்கிறேன், அவங்க அண்ணன்கிட்ட வந்து கேட்டுட்டு சொல்கிறேன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க, உனக்கு ஓகே தானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, என் விஷயத்தில் நீ பண்ணதே போதும், ஆல்ரெடி நிறையா பண்ணிட்ட, அதனால் வந்த பிரச்சனையெல்லாம் வந்து நிறையா பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் நீ எனக்கு எதுவுமே பண்ண வேணாம் தாயே, கொஞ்சம் அமைதியாக இருந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ராஜி பயங்கர கோவப்படுறாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் மாமா உன்னை திட்டும் போதெல்லாம், ஆனால் இப்போ தான் எனக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஏன் அப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர்ந்துக்கிட்டு கேட்க, உன்னை மாதிரி ஒருத்தங்கிட்டலாம் வந்து எதுவுமே பேசி புரிய வைக்க முடியாது, நல்லா இந்த மாதிரி கோவமாக பேசினாதான், ஏன்னா உனக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியலை, உனக்கு போயிட்டு நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு நம்ம ராஜி வந்து வேக வேகமாக வந்து நடந்து போயிடுறாங்க. இங்கே கதிர் அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாரு. இவன் என்ன இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, இனி செத்தாலும் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே மாட்டேன். என்ன சொல்லணும், நீ எப்போதுமே இப்படி தானே, நீ மட்டும் என்னன்னாலும் ஹெல்ப் பண்ணுவ, நாங்கள் ஏற்றுக்கணும், ஆனால் நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா அதை வந்து உன் மனசு ஏற்றுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு போகிறாங்க. அடுத்து இங்கே மயில் பார்த்திங்கன்னா வேலை பார்த்துட்டு ரொம்பவே டயர்டாக வந்து சோஃபாவில் உட்காராங்க. அந்த டைமில் கோமதி இருக்கிறாங்க. கோமதி அரசி எல்லாருமே இருக்கிறாங்க. பா என்ன வெயில் அடிக்குது, ஈவினிங் ஆகிடுச்சு, ஆனாலுமே வெயில் கொஞ்சம் கூட குறையலப்பா, ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொல்ல உடனே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி மயிலை வந்து பேசி விட்றாங்க. நீ என்னம்மா டயர்டாக இருக்குன்னு சொல்கிற, நேற்று வரைக்கும் வயிற்றுல குழந்த இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்த, இப்போ தான் எதுவுமே இல்லையே, நான் ஒரு முட்டாள், குழந்தை இருக்கா இல்லையான்னு தெரியாமல் உன்னை வந்து அப்படி தான் பார்த்துக்கிட்டேன், உனக்கு நேர நேரத்துக்கு ஜூஸ் போட்டு கொடுக்க அது இதுன்னு சொல்லிட்டு உன்னை எவ்வளோ தாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலை ஒரு மாதிரி பேசிடுறாங்க. இதனால் மயில் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஃபீல் பண்ணிவிட்டு மயிலை வந்து வேகமாக போயிடுறாங்க. இங்கே மீனா இருந்துக்கிட்டு ஏன் இப்படி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, வர வர நீங்கள் பண்ணுறது எதுவுமே வந்து சரியில்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், உண்மையை தாண்டி சொன்னேன், ஏன் நான் வாயவே திறக்கக்கூடாதா, நான் எப்போதும் போல தானே பேசுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் மயிலக்கா கிட்டே இப்படிலாம் பேசுகிறது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது, நீங்கள் யதார்த்தமாக பேசுகிறீங்களா இல்லை மயிலக்காவை கஷ்டப்படுத்தணும்னு பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா கோமதி கிட்ட வந்து ரொம்பவே கோவமாக பேசிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. அரசி இருந்துக்கிட்டு, அம்மா பாவம் தானம்மா அண்ணி, ஏதோ அவங்க வேணும்னே பொய் சொன்ன மாதிரி நீ வந்து இப்படிலாம் அவங்கள கஷ்டப்படுத்தாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் வேணும்னே அவள் பண்ணதா அப்படி எதுவுமே சொல்லலையே, நான் என்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தினேன், எல்லாருக்குமே இது வந்து ஒரு கஷ்டம் தானே, அவள் முன்னாடியே கொஞ்சம் டாக்டரை போயிட்டு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி இது பண்ணியிருந்தா இப்போது தேவையில்லாத கஷ்டம் யாருக்கும் இருந்திருக்காதுல்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி, நான் வந்து இதை யார்கிட்ட காட்டுவேன், வீட்டில் உள்ளவங்க கிட்ட தானே காட்ட முடியும், விடுங்கடி, இனிமேல் நான் வந்து எதுவுமே பேசலை, ஏன் வாயவே திறக்கல, சும்மா எதுனாலும் சொல்லிட்டு இருப்பீங்க, அது பேசக்கூடாது இது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன அப்படி தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நியாயமாக வந்து தான் பேசுறதை வந்து நியாயப்படுத்திட்டு இருக்கிறாங்க.
இங்கே அரசி இருந்துக்கிட்டு அவங்களுமே போமா உங்ககிட்டலாம் வந்து பேசி புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுமே கிளம்பிடுறாங்க. இங்கே பழனி வந்து சுகன்யாவை கூட்டிகிட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்து போயிருக்கிறாங்க. அந்த டைமில் சிக்னலில் சுகன்யா ஒருத்தவங்கள பார்த்து செம்மையாக பயப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப பயந்துக்கிட்டு உடனே வண்டியை எடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பழனியை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. ஏன் அவரை பார்த்து நீ இப்படி பயந்துட்டு இருக்கிற, அவர் யார், என் கடன் கிடன் வாங்கி வச்சிருக்கிறியா, பணத்தை கொடுக்கலையா, நான் வேணா போயிட்டு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்கிறாரு. இல்லைங்க ஃபஸ்ட்டு நீங்கள் வண்டியை எடுங்க, நான் அப்புறம் எல்லாத்தையுமே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்புறம் என்னதான் ஆச்சு, ஏன் அவரை பார்த்து அப்படி பயந்த அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்கும்போது இந்த மாதிரி அவர் என்னோட எக்ஸ் ஹஸ்பண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சுகன்யா வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவர் என்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுவார், என்னை போட்டு அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்குற கேள்வி எல்லாத்துக்குமே வந்து சுகன்யா இருந்துக்கிட்டு இதுதான் விஷயம், அவளை பார்த்தாலே இப்போ வரைக்குமே எனக்கு பயமாக தான் இருக்குது, என்னதான் அவர் வாழ்க்கையில் நான் இல்லை, அவருக்கு என் மேலே உரிமை இல்லைன்னு நினச்சாலுமே அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, எதுனாலும் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பழனிக்கு இது ரொம்பவே புதுசாக இருக்குது. சுகன்யாவை எப்பவுமே டெரராக பார்த்துட்டு இப்படி ரொம்பவே பயந்த சுபாவமாக பார்க்குமே இங்கே பழனி இருந்துட்டு ரொம்பவே வந்து ஆச்சரியப்படுறாரு. இன்னொரு பக்கம் சுகன்யாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. சரி சரி நீ விடு சுகன்யா, முன்னாடி ஏதோ நடந்துருச்சு, அதெல்லாம் நினச்சி இப்போ நீ கஷ்டப்பட்டு இருக்காத, இப்போ நான் உன் கூட உன் லைஃப்பில் நான் இருக்கல, உன்னை நல்லாவே பார்த்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு எதையுமே மறக்க முடியலைங்க, அந்தளவுக்கு என் வாழ்க்கையை அவன் நரகமாக்கிட்டான், அவன் கூட இருக்கிற வரைக்கும் அப்படியே எனக்கு செத்து போயிடலான்னு சொல்லிட்டு இருக்கும், சந்தோஷமே இல்லை, ஏன்டா அவனை கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது, அவன் மட்டும் என் வாழ்க்கையில் வராமல் இருந்தால் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருப்பேன் அப்படின்னு வந்து தன்னோட மனசில் இருக்கிறதெல்லாம் பழனிக்கிட்ட வந்து சுகன்யா வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் உண்மையா இல்லை சுகன்யா வந்து தப்பை மறைக்கிறதுக்காக சும்மா பழனிக்கிட்ட வந்து அடிச்சு விட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கதிர்கிட்ட ராஜி வந்து செம்மையாக கோவப்படுறாங்க. ராஜிக்காக வந்து முக்கியமான ஒரு புக்ஸ் எல்லாம் வந்து படிக்கிறதுக்காக கதிர் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் ராஜி இருந்துக்கிட்டு அதெல்லாம் தேவையில்ல, நீயே வச்சுக்கோ, நான் செஞ்சால் அந்த ஹெல்ப்பு வேணான்னு சொல்கிற, நீ எதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணுற, இனிமேல் நான் உங்ககிட்ட எந்த உதவியும் வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, அதுவும் இதுவும் வேற வேற, எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவன் என்ன இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறா, இவளுக்கு ராஜேஸ்வரின்னு பேர் வச்சதுக்கு போலதான் பட்டாசுன்னு வச்சிருந்துருக்கலாம், பொருத்தமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி தன்னை தனியாக வந்து புலம்பிட்டு இருக்கிறாங்க. மீனா வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பி எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்களா அவங்களால சுத்தமாக முடியலை, ஒரு மாதிரி தலை சுத்தல் மயக்கமாக இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடுறாங்க. என்னாச்சு மீனா, என்ன இப்போ தானே போயிட்டு 5 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே வீட்டுக்கு திரும்ப வந்துட்டேன், எது உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னன்னு தெரியல அத்தை, ஒரு மாதிரி இருக்குது, என்னால் சரியாக கூட வந்து நிற்க முடியலை, தலை சுத்தல் மயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே குவா குவான்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம மீனா வந்து வாமிட் எடுக்கிறாங்க. என்ன மீனா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிற, என்ன சாப்பிட்ட சாப்பாடு எதுவும் சேரலையா, எதுவும் வெளியே எதுவும் சாப்பிட்டையா, அது எதுவும் சேராமல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லத்த எதுவுமே நான் சாப்பிடலை, நம்ம வீட்டில் தான் நான் சாப்பிட்றேன், என்னாச்சுன்னு தெரியலையே, நீ என்னென்னத்துக்கும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வா, டாக்டரை பார்த்துட்டு வா, அப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், இல்லைனா அப்படியா இருக்குமா இப்படியா இருக்குமா சொல்லிட்டு கொஞ்சம் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், நீ முன்னாடியே பார்த்தா தான் எதுவும் நல்லது மீனா, நீ போயிட்டு வா, நானும் கூட வரேன், வா போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு, அத்தை இந்த தானே பக்கத்தில் இருக்குது, நானே போயிட்டு வந்துடுறேன். இல்லை இல்லை பரவாயில்ல, கூட நானும் வரேன், நீ ரொம்பவே டயர்டாக இருக்கிற, போகிற வழியிலேயே எதனாலும் மயங்கி விழுந்துட்டேனா அப்புறம் என்ன பண்ணுறது, வா வா கிளம்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கூப்பிட்டு மீனா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. எங்கள் டாக்டருமே மீனாவை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி நல்ல விஷயந்தான், பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை, இவங்களுக்கு இந்த ஃபுட்டு சேராமலாம் அவங்க வந்து வாமிட் எடுக்கலை, அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே இங்கே கோமதி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன டாக்டர் என்ன சொல்கிறீங்க, உண்மையை தான் சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னம்மா நான் டாக்டர்மா, நான் எதுக்காக போயிட்டு பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. டாக்டர் சில அட்வைஸை வந்து கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கணும், கேர்ஃபுல்லாக இந்த மாதிரிலாம் நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. வாமிட் இனி வந்துகிட்டே தான் இருக்கும் கொஞ்ச நாளுக்கு, அதுக்காக நான் வந்து சில டேப்லெட்ஸ்லாம் தரேன், அது மட்டும் இல்லாமல் சில சத்து மாத்திரைகள்லாம் தரேன், அதெல்லாம் வந்து உங்களை ஒழுங்காக சாப்பிட சொல்லுங்கள், இந்த மாதிரி டைமில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு கோமதி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. வரும்போதே பார்த்திங்கன்னா நம்ம மீனா கிட்ட அவ்வளோ சந்தோஷத்தோட கோமதி வந்து பேசிட்டு வராங்க. மீனா நான் இதை நினச்சி கூட பார்க்கல, மயில் தான் ஏமாற்றிட்டா, அவ்வளோதான், இதுக்கப்புறம் எப்போது நம்ம வீட்டில் நல்ல விஷயம் நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வந்து ஏக்கத்தோடு இருந்தேன், கடவுள் பாரு அதுக்குள்ளேயும் வந்து கொடுத்துட்டாரு, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குடி மீனா, இதை நான் இப்போ யாருக்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி இருந்துக்கிட்டு பாண்டியனுக்கு கால் பண்ண அண்டு செந்திலுக்கு கால் பண்ண எல்லாத்துக்குமே கால் பண்ணி உடனே எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னதான் விஷயம், என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் வாங்க, எல்லாம் நல்ல விஷயந்தான், வீட்டில் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா செந்திலுக்காக ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்ததுமே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு அரசிக்கிட்ட ராஜிக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே வந்து விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி மீனா வந்து அம்மாவாக போராடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே அவங்களுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாண்டியன் கதிர் எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டு என்னதான் ஆச்சு, எதுக்காக இப்போ அவசர அவசரமாக கால் பண்ணி வீட்டுக்கு வர சொன்ன, எதுவும் வீட்டில் பிரச்சனையா உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சந்தோஷமான விஷயந்தான். அப்படி என்ன சந்தோஷமான விஷயம்? கதிருக்கு என்னமோ லோன் கிடச்சிருச்சா? என்னடா கதிர் சொல்லவே இல்லை அப்பா கிட்ட ஒரு வார்த்தை. இல்லைப்பா அப்படிலாம் எதுவும் இல்லையே. ஏங்க அதை விட மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்க, நம்ம இப்போ எல்லாரும் எதுக்காக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம்? கடவுள் நம்ம குடும்பத்துக்கு சோதனை மேலே சோதனையாக கஷ்டத்து மேலே கஷ்டமாக கொடுக்குறான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விடிவு காலம் வந்துருச்சுங்க. மயில் விஷயத்தில் நம்ம ஏமாந்துட்டதான் நினச்சது, இப்போ வந்து கடவுள் கொடுத்துட்டாரு, உண்மையாகவே கொடுத்துட்டாரு நம்ம குடும்பத்துக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மற்ற யாருக்குமே ஒன்றுமே புரியலை. பாண்டியன் இருந்துக்கிட்டே, ஏ கோமதி உனக்கு எப்போதுமே இதே வேலையாக போச்சு, சும்மா சுற்றி வளைச்சிக்கிட்டே பேசாத, இப்போ என்ன தான் நடந்துச்சு கொஞ்சம் தெளிவாக நீ வெளிப்படையாகவே சொல்லு, அப்போ தான் வந்து என் மரமட்டைக்கு புரியும். இப்போ சொல்ல போறியா இல்லையா? எங்க நம்ம மயில் வந்து கர்ப்பமாக இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற கோமதி, உண்மையா? எப்படி தெரியும்? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாங்க, அவளுக்கு காலையிலேருந்து ஏதோ தலை சுத்தல் மயக்கமாக இருக்குதுன்னு சொன்னால், ஏதோ சாப்பிட்ட சாப்பாடு தான் சேரல என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக போனோம். அப்போ தான் டாக்டர் இந்த விஷயத்த சொன்னாங்க. இதை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்க முடியலை, அதான் கையோடு உங்களை வந்து நான் வந்து வீட்டுக்கு வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே செந்தில் இருந்துக்கிட்டு மீனா கிட்ட போயிட்டு, மீனா என்ன உண்மையா? ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே இது பண்ணுறாங்க. சந்தோஷம் தாங்க முடியலை நம்ம செந்திலுக்கெல்லாம். இன்னொரு பக்கம் சரவணன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அதை விட தங்கமயில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஏக்கப்படுறாங்க. என்ன இப்படிலாம் நடக்குது, கடவுள் நமக்கு கொடுக்காம மீனாக்கு கொடுத்துட்டாரு, நம்ம தானே அந்த வீட்டு மூத்த மருமக, நம்மளுக்கு எதுக்காக தான் கடவுள் இப்படிலாம் கஷ்டத்தை கொடுக்குறாரு, இன்னும் மீனாவை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்களே, சும்மாவே அத்தைக்கு பிடிச்சமான மருமக மீனா தான், இதுக்கப்புறம் சொல்லவா வேணும், கண்டிப்பாக மீனாவை உள்ளங்கையில் வச்சு தாங்குவாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இந்த வீட்டில் எப்படி தான் இருக்க போகிறோமோ அப்படின்னு தெரியல. ரொம்பவே புலம்பிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வருத்தத்தோட மயில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மயில் இருந்துக்கிட்டு சரவணனை பார்க்க சரவணன் மயில் அப்படியே முறைச்சிட்டு இருக்கிறாங்க. கோமதி வேற என்ன சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்க, இந்த மாதிரி டைமில் மீனாவை நல்லா பார்த்துக்கணுமா, சந்தோஷமாக பார்த்துக்கணுமா, நல்லா சத்தான உணவெல்லாம் மீனாவுக்கு வந்து கொடுக்கணுமா, எல்லாமும் கொடுத்துருக்குறாங்க மாத்திரை அது இதுன்னு சொல்லிட்டு, அதை தவிர நல்லா பழங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு செந்தில், டெய்லி நீ மீனாவுக்கு வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துரு, இங்கே பாருப்பா மீனா, நீ இந்த மாதிரி டைமில் வேலைக்கெலாம் போவேணாம், வீட்லேயே இருந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை மாமா, அது எப்படி கவர்மெண்ட் வேலை, உடனேலாம் வந்து லீவ் போட்டு இருக்க முடியாதுல்ல, அவங்களே வந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து லீவ் கொடுப்பாங்க, அந்த டைமில் நான் லீவ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கோமதி இருந்துக்கிட்டு, வெளியே நான் எப்படிடா நம்ம மயிலு விஷயத்த சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். இப்போது மீனா மூலம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து மயிலு விஷயத்தை யாருமே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, நம்ம மீனா விஷயத்தை பற்றி தான் எல்லாருமே கேட்பாங்க, இது பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயம் போதும், இதுக்கப்புறம் மயிலு விஷயத்தை வந்து மறந்துடுவாங்க, ரொம்பலாம் கேட்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. இங்கே நம்ம மயிலு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டே வந்து ரூம்குள்ளே போயிடுறாங்க. மயிலை பார்த்த மீனா வந்து பாவம் அக்கா, அக்காவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. மயிலை அழுதுகிட்டே கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு மயிலோட அம்மா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நிறையா நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.